உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Happy Christmas and advance happy new year. அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவனை அறியாதவர்களாக இருந்தாலும் சரி, தேவன் தாமே இந்த அற்புதமான அருமையான கிறிஸ்து பிறப்பிலே இந்த நன்னாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்க குடும்பமாக உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாக இருப்பீர்கள். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே நீங்கள் வாழ்கிற இடத்துல நீங்கள் மிக முக்கியமானவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் வாழ்கிற இடத்துல நீங்கள் செழித்திருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியெல்லாம் தடைபட்டிருக்கோ அதெல்லாம் இன்றைக்கு வளரும். எதெதெல்லாம் இன்னும் எங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கோ நன்மை பிறக்கும், அருணோதயம் உதிக்கும். ஏனென்றால் இயேசு ஆண்டவர் இந்த பூமிக்கு ஒரு குழந்தையாக பிறந்தார். மேரி அம்மா வயிற்ற உற்பத்தியாக்கப்பட்டு ஒரு குழந்தையாக இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் பேர் இயேசு என்று பேரிட சொல்லப்பட்டது. அவர் இமானுவேல். அவர் இயேசு ஆண்டவர் இமானுவேல். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எப்போது இதை பார்த்து கொண்டிருக்க அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, உங்களோடு இப்ப இருக்கிறார். உங்களை சுற்றி அவர் ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். இந்த அற்புதமான தேவன் பிதாவுக்கு ஒரே பேரானவர். ஆனாலும் அவர் பிதாவுக்கு சமமானவர். ஆனாலும் அவர் தாழை தாழ்மை கோலம் பூண்டவர். தன்னை தாழ்த்தினார். பிதாவுக்கு ஊழியம் செய்ய வந்தார். He came to serve God the Father. எப்படிப்பட்ட ஒரு தாழ்மை பாருங்க. அதை இந்த நேரத்தில் நம்ம நம்ம யோசித்து பார்க்கணும். நம்மள்கிட்ட அந்த தாழ்மை இருக்கா? நம்மளுக்கு நம்மிடம் பெரிய பெரிய கார்கள் இருக்கலாம், பெரிய வீடுகள் இருக்கலாம், நிறைய செல்வாக்கு சொல்வாக்கு ஜனங்கள் உங்களை சுற்றி இருக்கலாம். ரொம்ப நல்லது. தேவன் உங்களை ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கிறார் ஆசீர்வதித்திருக்கிறார். தேவனை தவிர நம்மை ஆசீர்வதிக்க யாரால் கூடும்? நம்ம நல்லா இருக்கணும், நம்ம விருத்தி அடையணும், இதனிலும் பெரிதானவை காண்பாய் என்று நம்மை சொல்லுகிற தேவன் யார்? இயேசு ஆண்டவர் ஒருத்தர் தான். அதனால் இந்த நல்ல நாளில், கிறிஸ்துமஸ் நாளில், இயேசு பிறப்பை நம்மை கொண்டாடுகிற இந்த நல்ல கிறிஸ்துமஸ் நாளிலே நாம் ஒன்று நாம் தீர்மானிப்போம். கிறிஸ்துமஸ் இந்த நல்ல நாளில் யாருக்காச்சும் நம்ம முடிந்த ஒருத்தருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கு எவ்வளோ பேருக்கு கொடுக்கணும், உங்கள் வசதிக்கு ஏற்றபடி கொடுங்க. கொடுக்கறதுனால நீங்கள் விருத்தி தான் அடைவீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதுதான் ரகசியம், தேவ ரகசியம், கிறிஸ்து பிறப்பின் ரகசியம். திக்கற்றவர்களுக்கு, பரதேசிகளுக்கு, விதவைகளுக்கு, தனியாக இருக்கிறவங்களுக்கு, வயதானவர்களுக்கு, மூப்பர்களுக்கு, பிளாட்ஃபாரத்தில் வீடு வசதி இல்லாமல், சரியான துணிமணி இல்லாமல் அழுக்காக படுத்துட்டு இருக்கவங்களுக்கு, ஏழைக்கு நீங்கள் இறங்குங்க. கர்த்தர் உங்களை அப்படியே அணைத்துக் கொள்வார். அவர் அவர் அழுகிற தேவன். அவர் பாருங்க, லாசரு இறந்து நாலு நாள் ஆயிடுச்சுனாங்க. கல்லறையில் அவன் அடக்கம் பண்ணிட்டான், பண்ணப்பட்டவன் அவனை எழுப்புன்னு சொல்றாரு. எழுப்புறதுக்கு சொல்லபடி சகோதரர்களோட அவரும் அழறாரு. பாருங்க, அவரு தான் தேவன். ஆனால் அவருடைய அன்பு இரக்கம் உண்மையாவே மிக பெரிதுங்க. மனிதனோட அன்பு இல்லைங்க சகோதர சகோதரிகளே, அதிகாரிகளோட ஒரு அன்பு இல்லை சகோதர சகோதரிகளே, சொந்த பந்தங்களோட அன்பு இல்லை சகோதரரே சகோதரிகளே. தேவனுடைய அன்பு நம்மளை காக்கும். நம்ம அவருக்கு பயந்து வாழ்கிறோமா? இயேசு ஆண்டவருக்கு எது பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் கேட்டு நம்மளுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? நம் உடையிலும் நம் நடத்தையிலும் நம் வாழ்க்கையிலும் சாட்சியுள்ள ஜீவம் இருக்கிறதா? அன்பு சகோதரி, அதை பார்க்க வேண்டும். இயேசு அதை பார்க்கிறார். ஏன்னா கிறிஸ்துவர் என்பது we are special people, we are chosen people, we are peculiar people, we are different among others. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இயேசு ஆண்டவருக்கு பிடித்தபடி நம்ம வாழ்வோம். இந்த நல்ல கிறிஸ்துமஸ் நாள் அப்படிப்பட்ட ஒரு நாம் காரியத்தை இன்று நாம் நிர்ணயம் பண்ணுவோம். ஆம், இந்த அருமையான இயேசு கிறிஸ்து பிறப்பை பற்றி நிறைய தீர்க்கதரிசிகள் வேதாகமத்தில் வந்து முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக அவர் சொல்லியிருக்கிறார்கள். ஏசாயா தீர்க்கதரிசி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் படிக்கும் பொழுது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஹல்லேலூயா. பாருங்க, அவர் வந்து நமக்கு ஒரு பாலகன் பிறந்தாராம், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டாராம். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு தேவன் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா அப்படி என்றெல்லாம் அந்த ஆறாவது வசனம் படிக்கும் பொழுது அருமையான அதிசயமான நாமங்களால் அவரை அவரை புகழ்ந்திருக்கிறார்கள், அவரை மகிமைப்படுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர் மகிமை தேவன். பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனாக இருந்தாலும், பிதாவுக்கு சமமானவராக இருந்தாலும் அதை கொள்ளாடின பொருளாக எடுத்துக்கொள்ளாமல் தாழ்மை கோலம் பூண்டவர் தான் இயேசு ஆண்டவர். அப்ப இயேசு ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? தாழ்மையுள்ளவர். இயேசு ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அவர் தியாகம் பண்ணவர், சாக்ரிஃபைஸ், தம் உயிரிய மனுகுலத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணார். நம்மை நினைப்பதற்கு அவர் அது எம்மாத்திரமாக இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட தேவனுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? நாம் ஊழியம் செய்ய வேண்டும்.
பாதாளத்துக்கு நேராக, அக்னிக்கு நேராக, ஆக்னிக்கு நேராக, தீர்ப்புக்கு நேராக, பாதாளத்துக்கு அக்னி கடலுக்கு நேராக ஆத்துமாக்கள் போய் கொண்டிருக்கிறதே. நிறைய ஆத்துமாக்கள் போயிடுச்சே நினைக்கும் போது வேதனையா இருக்கிறதே. எப்படி இந்த மக்கள் தேவனை அறியாம போயிடுறாங்களே. ரட்சிக்கப்பட்ட சில சகோதர சகோதரி கூட தேவனை விட்டு விலகி போறாங்களே, தெரியாம அவங்க சில செயல்களை செய்கிறாங்களே. அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளையே, தேவனை அறியாதவனும் சரி, கிறிஸ்துவுக்குள் வந்துருங்க. கிறிஸ்து உங்களை கட்டுவார், கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்து பரலோகத்துக்கு நீங்க மரித்த பண்ணாங்க பிறகு உங்களை எடுத்து சொல்வார். அதுதான் முக்கியமான வாழ்க்கை. இங்க வாழ்ற வாழ்க்கையில இயேசுக்கா வாழ்வோம். ஆண்டவரே, நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, நான் வாழ்க்கை வாழ்க்கை உங்களுக்கு பிடித்திருக்கா? என்னுடைய சிநேகிதம் இவங்களாம் இருக்காங்க, இது சரியா? நான் பேசுகிற பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்படி நாம் ஆண்டவரிடம் எதையும் கேட்டு எதை செய்யலாம், எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று நாம் செய்வோம். இந்த நல்ல ஒரு நாளிலே, கிறிஸ்து பிறப்பு நாளிலே, உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்து பிறப்பிலே நாம் நமக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், நாம் அறிந்தது ஒன்றே, கிறிஸ்துவானவர் நம்மளுடைய சகோதர சகோதரராகிய கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் தேவன் அல்ல, அவர் புறஜாதிகளுக்கும் தேவனை அறியாதவர்களுக்கும் எல்லாருக்கும் மனுகுலத்துக்கு அனைவருக்கும் இயேசு ஒருவர் தான் தேவன். இந்த நல்ல செய்தி, இந்த நற்செய்தி பட்டி தொட்டி எங்கும் எல்லாரிடம் போய் சகல ஜாதிகளுக்கும் இது பிரசங்கிக்கப்பட வேண்டும் பட வேண்டும். எல்லாரும் ரட்சிக்கப்படுவதே தேவனுக்கு பிரியமானது. இந்த நல் நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் குழந்தையாக இருக்கவில்லை, அவர் வளர்ந்து சகலத்திலும் நேர்த்தியாக அவருக்கு எல்லா ஞானமும் வளர்த்தியும் சகலமும் அவருக்கு இருந்தது. அவர் மனுகுலம் சாபத்திலையும் பாவத்திலையும் இருக்குது, நம்ம ஒருவர் தான் பலியாக வேண்டும் சொல்லிட்டு பிதாவை தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் சிலுவைக்கு சென்றார், அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், முள்கிரீடம் அவருக்கு சூட்டப்பட்டது, அவமானப்படுத்தப்பட்டார், தன் ஆவியை விட்டு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன் இயேசு கிறிஸ்து அவர் இன்னும் நம்மோடு இருக்கிறார். இம்மானுவேலாக கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே உங்களுக்கு என்ன மிக முக்கியமான நற்செய்தி என்றால், இந்த அருமையான இம்மானுவேல் என்ற தேவன் நம்மோடும் இதை பார்த்து கொண்டு யாராக இருந்தாலும் சரி, அன்பு சகோதரர்களை, உங்களோடு இன்றும் வாழ்நாள் முழுவதும் உங்கள் கூடவே இருக்கிறார். மனமகிழ்ச்சியா இருங்க. நான் சொன்னபடி உங்களுக்கு தெரியும், திக்கற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு, இல்லாதப்பட்டவர்களுக்கு நன்மை செய்யுங்க. கிறிஸ்மஸ் உண்மையாக இது நல்ல கிறிஸ்மஸாக, தேவனுக்கு பிரியமான கிறிஸ்மஸாக இருக்கும். தேவன் மகிழ்ந்து களி கூறுவார். உங்கள் கிரியைகளை பார்த்து, உங்கள் செய்கைகளை பார்த்து, உங்கள் வாழ்வின் செய்கைகளை பார்த்து கர்த்தர் மிகவும் களி கூறுவார். இந்த கிறிஸ்மஸ் நாளிலே தேவன் தாமே உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் தொழிலை, வியாபாரத்தை, நீங்கள் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ எல்லா விதத்துலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் சைன் பண்ணியிருக்கீங்களோ வர வேண்டிய நன்மைகள் எந்த தடையை இன்றி வரும். தேவன் உங்களோடு இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயமாக அவர் முடித்து கொடுப்பார். ஏன்னா ஏனென்றால் இயேசு ஆண்டவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர். அவர் ஒருவரே மரித்து உயிர்த்தெழுந்த தேவன். அவர் சதாகாலம் நம்மோடு இருக்கிறார். இந்த கிறிஸ்மஸ் மிகவும் வல்லமையுள்ள கிறிஸ்மஸாக, ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்மஸாக, நிம்மதியான கிறிஸ்மஸாக, வாழ்நாளும் களி கூர்ந்து ஆரோக்கியமாக சுகம் பலத்தோடு எந்த திகிலுக்கும் பயமில்லாதபடி நீங்கள் நன்மையை நன்மையை புசித்து நீங்கள் வாழும்படியாக கிறிஸ்து என்ற நேசர் அனைவரோடு இருப்பாராக. தேவன் தாமே இந்த திருவசனங்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்வாராக. இயேசுவுக்கே மகிமையுண்டாவதாக. இயேசுவுக்கே மகிமையுண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன். Happy Christmas and advance happy new year. May God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.